நம்ம அடுத்தவங்கள பற்றி அதிகமாக தெரிஞ்சுக்கவும் வேண்டாம், நம்மளை பற்றி பல விஷயங்களை மற்றவங்க கிட்ட சொல்லவும் வேண்டாம். இந்த ரெண்டுமே நம்மளோட வாழ்க்கையில் நிம்மதி அளிக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள். அதே மாதிரி ஒரு நபரை பற்றி முழுசாக எந்த ஒரு விஷயமும் தெரியாமல் அவங்களோட வெளிப்பட தோற்றத்தை வச்சு மட்டும் அவங்க இப்படித்தான் அப்படின்னு முடிவெடுத்துடக்கூடாது. ஏன்னா ஒரே நிமிஷத்தில் வாழ்க்கை எப்படி வேணாலும் மாறும். மேலே இருக்கவங்க கீழே வரலாம், கீழே இருக்கவங்க மேலே வரலாம். அந்த சமயத்தில் நம்ம போட்ட மனக்கணக்கு அப்படின்றது வந்து தப்பாயிரும். வாழ்க்கையில் என்ன நடந்தாலும், எவ்வளோ ஒரு மோசமான சூழ்நிலையாக இருந்தாலும் உடஞ்சி மட்டும் போயிடக்கூடாது. ஏன்னா உங்களை உடைக்கிறதுக்கு ஒரு தருணம் இருக்குது அப்படின்னும் போது உங்களை உருவாக்குறதுக்கும் சில தருணங்கள் காத்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம வாழ்க்கையில் நடந்து முடிஞ்ச விஷயங்களை நினச்சிக்கிட்டே இருக்கிறதுனால இங்கே எதுவுமே மாற போகிறது கிடையாது. நடந்துருச்சு, அவ்வளோதானே. அடுத்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்றதுல கவனம் இருக்கணும். தப்பு செய்கிறத விட செஞ்ச தப்பை திருத்திக்கிறதுக்கு நம்ம முயற்சியை எடுக்காமல் இருக்கிறது அப்படின்றது வந்து ரொம்ப மோசமான செயல். அது மட்டும் இல்லாமல் சரியான நேரத்தில் சரியான முடிவுகளை நம்ம எடுத்தால் மட்டும்தான் நமக்கு வரக்கூடிய இழப்புகளை நம்ம தவிர்க்க முடியும் அப்படின்றத நம்ம எப்பயுமே மறந்துடக்கூடாது. நம்மளை மட்டும் இல்லை, நம்மளோட உறவுகளையும் சரி, நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சரி, மற்றவங்களோட ஒப்பிட்டு பார்க்காம இருக்கிறது தான் நமக்கு வாழ்க்கையில் நிம்மதியை தரும். அதே மாதிரி நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு நம்ம போராடுறதை விட அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வில் கவனம் செலுத்துறது தான் சிறந்தது. ஏன்னா பிரச்சனைகள் இல்லாமல் யாரும் இல்லை, பிரச்சனைகளே இல்லாத வாழ்க்கையும் இல்லை. அதனால யாரையும் யாரோடையும் ஒப்பிட்டு பார்க்கவும் வேண்டாம், யாரோட ஆறுதலுக்காகவும் நம்ம காத்துக்கிட்டு இருக்க வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் நமக்கான விஷயங்கள்ல மற்றவங்கள சார்ந்திருக்காம நம்ம நம்மளையே ஈடுபடுத்தி செய்யறது தான் நல்லது. இந்த அஞ்சு விதமான நபர்களை விட்டு கொஞ்சம் தள்ளியே இருங்க. ஒன்று, பணத்தையோ பொருளையோ வச்சு மோசடி செய்யக்கூடிய நபர்கள். ரெண்டு, அளவுக்கு அதிகமான கோபம் இல்லை வன்முறையை தூண்டுற மாதிரியான குணங்கள் கொண்ட நபர்கள். மூணு, கெட்ட பழக்க வழக்கங்கள் இருக்கக்கூடிய நபர்கள். நாலு, நடத்தை சரியில்லாத நபர்கள். அஞ்சு, ஒரு நபரோட பேரை கெடுக்கிற வகையில வதந்திகளை பரப்பி விடக்கூடிய நபர்கள். பெரும்பாலும் இந்த மாதிரியான நபர்களா நம்மளை விட்டு விலகி போக மாட்டாங்க. அதனால நம்மளோட நன்மைக்காக நம்ம தான் அவங்கள விட்டு விலகி இருக்கணும். ஒரு இடத்துல நம்ம அவமானப்படுத்தப்படுறோம் அப்படின்னும் போது அந்த இடத்த விட்டு நிரந்தரமாக விலகி இருக்கிறது தான் நமக்கு மரியாதை. அப்படி இல்லாமல் அன்பு, பாசம், சூழ்நிலை அப்படின்னு பல விஷயங்களை காரணம் காட்டி அதே இடத்துல நம்ம இருந்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த அவமானம் அப்படின்றது நமக்கு நிரந்தரமாயிரும். ஏன்னா இங்கே யாரும் யாரோட கண்ணீரையும் பார்க்கறது கிடையாது, அவங்களோட வலிகளை உணர்றதும் கிடையாது. தன்னோட கண்ணோட்டத்துல இருந்து மட்டுமே பார்த்து அவங்கள குறை சொல்றதுக்கும் அவங்களோட மனசை கஷ்டப்படுத்துறதுக்கும் மட்டும் தயாராக இருப்பாங்க. உண்மையான அன்புக்கும் பொய்யான அன்புக்கும் ஒரு சின்ன வித்தியாசம்தாங்க. உண்மையான அன்பு அப்படின்றது நம்மக்கிட்ட பேசுறதுக்கான நேரத்தை உருவாக்கும். அதுவே பொய்யான அன்பு நம்மக்கிட்ட பேசாமல் இருக்கிறதுக்கான காரணத்தை உருவாக்கும். நம்ம வாழ்க்கையில் நம்ம கேட்ட ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களும் நமக்கு கிடச்சிருச்சுன்னா அலட்சியம் வந்துடும் அப்படின்றதுனாலையோ என்னமோ தெரில, சில விஷயங்கள் நமக்கு கிடைக்காத வரிசையிலேயே தான் இருக்குது. ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும், வாழ்க்கையில் எல்லாருக்கும் எல்லாமும் கிடைச்சிராது. ஆனால் தகுதியானது அப்படின்றது நமக்கு கண்டிப்பாக கிடைச்சே தீரும். அதனால இல்லாததை நினச்சி நம்ம ஏங்குறதை விட இருக்கிறத வச்சு சிறப்பாக வாழ்கிறது தான் அழகு.
மனிதர்களில் ரெண்டு வகையான நபர்கள் இருக்கிறாங்க. ஒன்று கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்க, தாங்கிட்ட எவ்வளோதான் வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் சரி, மற்றவங்களுக்காக இல்லை தனக்காக கூட செலவு செய்கிறதுக்கு யோசிப்பாங்க. அதுவே மற்றவங்க செலவு செஞ்சால் அதை தாராளமாக ஏற்றுக்குவாங்க. ஆனால் கொடுக்கணும் அப்படின்னு எண்ணம் உள்ளவங்க தாங்கிட்ட இருக்கிறதுலையும் மற்றவங்களுக்கு கொடுத்து சந்தோஷம் அடைவாங்க. இறைக்கிற கிணறு தான் ஊறும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. அதனால் எப்பயுமே நம்ம வாங்குற கையாக இல்லாமல் கொடுக்குற கையாகவே இருப்போம். உங்கள் முன்னாடி நல்லா சிரித்து பேசி பழகிட்டு நீங்கள் போனதுக்கப்புறம் உங்களை பற்றியே மற்றவங்க கிட்ட குறை சொல்லக்கூடிய நபர்கள்கிட்ட நீங்கள் எவ்வளோ தான் உண்மையாக இருந்தாலுமே கூட அவங்களுக்கு உங்களை பற்றின நல்ல புரிதல் அப்படின்றது வந்து என்றைக்குமே வராது. அதனால மற்றவங்கள மாற்றி அமைக்கணும் அப்படின்னு நினச்சி உங்களோட நேரத்தை வீணடிக்காதீங்க. அது சுலபமான காரியம் கிடையாது. ஆனால் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்களை சுற்றி யார் யார் இருக்கணும் அப்படின்றத வந்து மாற்றி அமைக்கலாம்.